நாங்கள் போராட்டத்துக்கண்டு சத்தியமூர்த்திக்கு எதிராக போராடணும் என்று நாங்கள் தயார் செய்து கொண்டு இருக்க அந்த இடத்துக்கு வந்த அர்ஜுனா அதில் ஒரு 20 புள்ளிகளை கூட்டி கொண்டு போய் பணி அபிவிருத்தி சபை தலைவரை பார்த்து மிரட்டுகின்ற வெரட்டுகின்ற துணையில் அர்ஜுனா. இப்போ யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியை பார்த்தால் அப்படி இல்லை. இன்றைக்கு சத்தியமூர்த்தி நினைச்சாருன்னா நாளைக்கு அந்த கட்டத்தை உடைக்க சொல்லி போடுவார். அதுக்கு ஏசி போட்டோம், மிகப்பட்ட வேலையில் இருக்குதானே. அப்போ மருந்துகளை மிகவும் பாதுகாப்பாக வைக்கலாம். அது எங்களுக்கு தெரியும், நீர் முடிய வேலையை பாருன்னு சொல்லியிருக்கார். பாருங்க, சரவணபவ சொல்கிறார் மகப்பேற்று வார்டு உண்டு இல்லையண்டு. அப்போ இதெல்லாம் ஒரு மாஸ்டர் பிளானில் உள்வாங்கப்பட வேண்டிய விஷயம் தானே. அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே மாஸ்டர் பிளான் இல்லை. அந்த தங்கத்தோட இரவு பகலாக தொடர்ச்சியாக இவர் பயணிக்கிறார். தமிழ் இனத்துக்கு இவர் சொல்லுகின்ற அந்த தெய்வம் தலைவருக்கு அபகீர்த்தி ஏற்படுத்த தக்க ஒரு விடயமாக
சமூகம் நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 26ஆம் திகதி kilinochchi மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெற்றிருந்தது. இந்த கூட்டத்தின் போது பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பினுடைய தலைவர் தம்பிராஜாவுக்கும் இடையில் கடுமையான வாக்குவாதங்கள் இடம்பெற்றிருந்தது. இந்த வாக்குவாதங்கள் தொடர்பாக இப்பொழுது தம்பிராஜா விளக்கம் அளித்திருக்கின்றார். இதிலே முதலாவது விடயமாக சுகாதார தொண்டர்களினுடைய விவகாரம். கடந்த நவம்பர் மாதம் 26ஆம் திகதி சுகாதார அமைச்சரை சந்திப்பதற்காக சுகாதார தொண்டர்களை அழைத்து கொண்டு தாங்கள் தான் முதலிலே சென்றதாகவும் சுகாதார தொண்டர்களுடைய பிரச்சனைகள் குறித்து தாம் அங்கே அமைச்சரோடு கலந்துரையாடி அமைச்சர் அதற்கான உறுதிமொழிகளை வழங்கியிருந்ததாகவும் தம்பிராஜா இப்பொழுது தெரிவித்திருக்கின்றார்.
இல்லை. முதல் முதல் என்னோட வந்த, அதாவது 26ஆம் தேதி நவம்பர் கார்த்திகை மாதம் 26ஆம் தேதி நாங்கள் போய் சந்திச்சோம். நாங்கள் அமைச்சரோட சந்தித்து நாங்கள் 5 பேர், அதாவது சுகாதார தொண்டர்கள் 4 பேரும் நானும் மேலே போய் சந்திச்சு நாங்கள் அவற்றை ஆஃபீஸில் காரியாலயத்தை திருப்பி அமைச்சர் எல்லாரையும் சந்திக்கிறதுக்காக ஆஃபீஸிலேருந்து கீழே வந்து எல்லாரோடும் கதைச்சு சூழ்நிலை எல்லாத்தையும் விளங்கப்படுத்தி சொல்லி அவைக்கெல்லாம் அவையில் எல்லாரோடும் கை கொடுத்து அனுப்பி வச்சவர். அப்போ அன்றைக்கே அந்த பிரச்சனை முடிஞ்சுது. அப்போ அன்றைக்கு 44 சுகாதார தொண்டர்கள் அமைச்சுக்கு வந்து முதல் ஜனாதிபதி செயலத்துக்கு போனவ, அவ அதுக்கு முதல் நாளும் வந்து அங்கே முயற்சி செய்தவ. அதுக்கு முதல் நாளும் அவ சுகாதார அமைச்சுக்கு போய் அவைக்கு ஒவ்வொரு ஆஸ்பத்திரியிலும் 5 பேராக போடுறோம் என்ற ஒரு அந்த இப்போ மக்களுக்கு ஒரு வார்த்தையில் சொல்கிறதானே அப்படி சொல்லி அனுப்பி இருந்தது. அப்புறம் அடுத்த நாள் நான் அவர்களை கூட்டிக் கொண்டு போய் அமைச்சரோட கதைச்சு அமைச்சர் நேரடியாக அவர்களுக்கு முன்னிலையில் உறுதிமொழி தந்தவர். முன்னுரிமை கொடுத்து இனிமேல் யாழ்ப்பாண ஆஸ்பத்திரி போதனா வைத்தியசாலைக்கு உள்வாங்கப்படுற சுகாதார தொண்டர்களில் முன்னுரிமை இவர்களுக்கு வழங்கப்படும் என்று உறுதிமொழி அளித்தவர். அதேபோல் அவ டச்சு, அவ்வளோதான். அதோடு அது விஷயம் முடிஞ்சு. பிறகு அர்ஜுனா நாங்கள் போராட்டத்துக்கண்டு சத்தியமூர்த்திக்கு எதிராக போராடணும் என்று நாங்கள் தயார் செய்து கொண்டு இருக்க அந்த இடத்துக்கு வந்த அர்ஜுனா அதில் ஒரு 20 புள்ளிகளை கூட்டி கொண்டு போய் சத்தியமூர்த்தியின் ஆஃபீஸுக்குள்ளே போய் பிரச்சனைப்பட்டு அதால் நாங்கள் அன்றைக்கு அந்த போராட்டம் செய்யலை. அடுத்த நாளும் அந்த புள்ளிகள் பயத்தில் அந்த இடத்துக்கு வர இல்லை.
இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலே பனை அபிவிருத்தி சபையினுடைய தலைவர் சகாதேவனுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் இடையில் கடும் வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருந்தது. இதில் அந்த பனை அபிவிருத்தி சபையிலே இருக்கின்ற ஊழியர்களுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டது மற்றும் அங்கு இருக்கக்கூடிய சில பதவிகளினுடைய நிலைமை, பதவிகளிலே இருப்பவர்கள் தொடர்பாக பல்வேறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருந்தன. பனை அபிவிருத்தி சபை தலைவருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கும் இடையில்.
சொல்றேன்.
இருக்குது, பாராளுமன்ற உறுப்பினர் இருக்குது, பொய் சொல்லாதீங்க.
இல்ல இல்ல. ரெண்டாவது இந்த
தரவுகளை சரி பார்த்து சொல்லுங்க.
ஏனண்டா தாங்களுக்கு அரசாங்கத்தின்
எனக்கு சொந்தக்காரர் அரசியல் தேவையில்லை.
அர்ஜுனா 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 ப்ளீஸ். இந்த கதையை கேட்டா
அக்கௌண்ட் அங்க யாருன்னு சொன்னா சம்பந்தப்பட்ட ஆள் தங்கச்சியோ அக்கா. அப்ப ஒரு அவர்
ஏன் பைத்தியக்காரத்தனமா கதைக்கிறீங்க டாக்டர்? நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதைக்கிறீங்க. எங்கட தங்கச்சி எங்க இருக்காங்க?
எனக்கு தந்த முறைப்பாடு தலைவர் நான் சொல்லவா?
நீங்க முறைப்பாட்டை முதல் விசாரிச்சு போட்டு வாங்க.
சரி, இப்ப இது சம்பந்தமாக இந்த சட்டத்தை
நாங்க செய்த வேலை
அவர் சொல்ற ஒரு
வந்து
சொல்றதா இருந்தா
விஷயம் சரி என்னன்னா,
இந்த டிசி
நீங்க சும்மா கதைக்கிற மாதிரி 45 விதமான வேலை சொல்லுவோம்.
பிரதேச செயலாளர்கள் இன்க்ளூடிங் கட்டாயம்.
இங்க ஆட்களுக்கு நேரம் இல்லை.
ஓ கட்டாயம் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் என்னென்றால் இது எல்லாத்தையும் நாங்கள் ஒரு தலைமைக்கு கீழே, அதாவது வந்து
அதை நீக்கக்கூடாது.
நீங்க ஸ்ரீதரன்கிட்ட கேளுங்க, வேற யார்ட்டையும் கேளுங்க.
கொஞ்சம் can you please shut up?
நீ சொல்ற மாதிரி நானும் சொல்லலாம்.
தலைவர் ஒரு பாராளுமன்ற
Let me talk our
சரியா?
உறுப்பினர் எங்களால தெரிவு செய்யப்பட்டால் சடம் பண்ணலாம் சொல்லக்கூடாது இங்க.
முதலாவது தரவுகளை சரி பார்த்து கதைங்க.
மற்றது ரெண்டாவது, இங்க ஒரு அதிகாரிகள் தான் இப்ப இங்க வந்து கொண்டு வந்து சப்மிட் பண்ணணும்.
ஓ அது சார், அதுல அதுல அதுல
ஓ
அதுல சொல்லக்கூடாது.
நீங்க
என்னென்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்க திருப்பி கேட்கிற அளவு உங்களுக்கு இருக்குன்னு சொன்னா நீங்கள் உங்களுக்கு நிக்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்க,
சரியா?
நீர் பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதைக்கணும்.
உங்களுக்கு அரசாங்கத்திலிருந்து வலது கை வலது காலண்டு சரிதானே?
நீர் பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதை.
Can you please shut up?
ஏதாவது உறுதிப்படுத்தி கதைக்கணும்.
Can you please shut up?
Arjuna Arjuna
மரியாதை நீர் வாங்குறேன்னா மரியாதை கொடுத்து கதைங்க.
Right. ஏனென்றா அவரும் அமைச்சருக்கு தெரியும், அது
அர்ஜுனா
இதை வந்து பிறகு ஆராய்ஞ்சு போட்டு கதைக்கலாம்.
சம்பந்தப்பட்டவர் உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட் உண்டு.
கொஞ்சம் இது சம்பந்தமாக சரியா?
கௌரவ அமைச்சருக்கு தெரியும், சம்பந்தப்பட்டவர் உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட் உண்டு.
கௌரவ அமைச்சர் அவர்களே,
நீங்க ட்ரேட் யூனியன் ஆக்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்கிற வழியாகவும் அதுக்கு இது சம்பந்தமா நான் கதைக்கல, கதைச்சா கதை வேறு விதமா போகும்.
சரியா?
இந்த இடத்தில் பனை அபிவிருத்தி சபை தொடர்பாக அதனுடைய ஊழியர்களுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டது சரியா தவறா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இந்த இடமாற்றத்தின் பின்னணியில் இருக்கக்கூடிய உண்மையான காரணம் என்ன?
பனை அபிவிருத்தி சபை கடந்த காலங்களில் சீராக இயங்கில்லை என்றது வெளிப்பட ஏகப்பட்ட அரசியல் தலையீடுகள் இருந்திருக்கு. அரசியல் தலையீடுகள் தங்கட தங்கட வசதிக்கேற்ற ஆக்களை உள்வாங்கி அங்கே பனைமரங்கள் எல்லாம் அதாவது குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் ஏகப்பட்ட பனைமரங்கள் அனுமதி இல்லாமல் தரிக்கப்பட்டதும், அவர்கள் அங்கே ஏகப்பட்ட பிரச்சனை நடந்திருக்கு. அப்போ இதுகளை சீர்திருத்த வந்து சில வேளை புதிதாக வந்த தலைவர் வேறு ஏதோ முடிவுகளை எடுத்து நடைமுறைப்படுத்தி இருந்தால் அது சம்பந்தமாக யாராக இருந்தாலும் அது சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு எடுத்து செல்ல வேணும். அல்லது பனை அபிவிருத்தி சபை சம்பந்தமாக ஒரு பிரேரணையை பாராளுமன்றத்தில் முன்கொண்டு வந்து அதை செயற்படுத்தணும். டிசிசி மீட்டிங்கில் நேர பார்த்து பனை அபிவிருத்தி சபை தலைவரை பார்த்து மிரட்டுகின்ற வெருட்டுகின்ற துணியிலே அர்ஜுனா குறிப்பாக உயர் அதிகாரி, அதாவது அரசு அதிகாரிகள் எல்லாரையுமே மிரட்டுகின்ற ஒரு துணியில் அர்ஜுனா கதைச்சதை அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பில் சார்பில் நான் அதை எழும்பி வன்மையாக கண்டித்தேன்.
அனைத்து இடங்களிலும் பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி, அபிவிருத்தி குழு கூட்டங்களாக இருந்தாலும் சரி, மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களாக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா கேள்வி கேட்கின்ற விடயம், அந்த விடயம் சம்பந்தமாக எதிர்மறையான கருத்துக்களும் இருக்கின்றன, நேர்மறையான கருத்துக்களும் இருக்கின்றன. அவர் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லுவதற்கு அரசு அதிகாரிகள் திணறுகிறார்கள் என்று கூறப்படுகிறது. அவர் அவ்வாறு கேள்வி கேட்பதனால் தான் பல்வேறு விடயங்களினுடைய உண்மைத்தன்மையை அறியக்கூடியதாக இருக்கின்றது என்று கூறப்படுகிறது. அதேவேளை அவர் அரசு அதிகாரிகளை அவமதிக்கும் விதமாக கேள்விகளை கேட்கின்றார் என்கின்ற கருத்துக்களும் இருக்கின்றது. ஆகவே அரசு அதிகாரிகளை எதிர்த்து அவர் கேள்வி கேட்கும் முறை தொடர்பாக தம்பிராஜா தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார்.
கேள்வி கேட்கிறது இதுக்கு ஏற்கனவே நடந்த அனைத்து டிசிசி மீட்டிங்கிலும் இப்பேற்பட்ட கேள்விகள் கேட்கப்பட்டு தீர்வுகள் காணப்பட்டிருக்கின்றன. ஆனால் இப்போதான் அது ஃபேஸ்புக்கிலும் யூடியூப்பிலும் வருதே தவிர அந்த காலங்களில் அதுகளெல்லாம் வர்றே இல்லை. எல்லா பிரச்சனைகளும் கேள்விகள் கேட்கப்பட்டு சுமூகமாக அதுகளுக்கு தீர்வு காணப்பட்டன கட்டிருக்கின்றன. என்ன காரணம் என்றால் இதே அதிகாரிகள் தான் அங்கே தீர்வு காண்டு அந்த பிரச்சனையை கையாள வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களை மிரட்டி வெரட்டி அவர்களோட கோபம் கொண்டு இந்த பிரச்சனையை வெற்றிகரமாக தீர்க்க முடியும் என்று நான் நினைக்கல. ஆகவே அவர்களையும் அரைச்சு அந்த பிரச்சனையை கவனமாக டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஒரு கைண்ட்னஸ், ஒரு அன்பு ரீதியாக மரியாதையாக டிஸ்கஸ் பண்ணி அந்த பிரச்சனையை நாங்கள் அதுகளுக்கு அதை முன்னேற்றகரமாக அந்த பாதையில் முன்னேற்றதே தவிர சும்மா மிரட்டி அது இருக்கா இது இருக்கா இது செய்கிறீரான்று அது பிரச்சனை. அந்த
இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலே மிக பரபரப்பாக பேசப்பட்ட விடயம் வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் தொடர்பாக மாஸ்டர் பிளான் ஒன்று இருக்கின்றதா என்று பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவால் வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சமன் பத்திரனவை நோக்கி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு அவ்வாறான மாஸ்டர் பிளான் எதுவும் இல்லை என்று பதிலளித்திருந்தார் வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர். ஆகவே இந்த விடயம் வடமாகாண சுகாதாரத்துறைக்கு ஒரு மாஸ்டர் பிளான் இல்லாமல் இருப்பது யாருடைய தவறு?
மாஸ்டர் பிளான் இல்லை. மாஸ்டர் பிளான் சுகாதார அமைச்சில் மாஸ்டர் பிளான் இல்லாததுக்கு காரணம் என்ன? இலங்கையில் உள்ள பல்கலைக்கழகத்தில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் அடித்து மருத்துவர்களாக வந்தவர்களை RDHS ஆகவோ அல்லது ப்ரொவின்சியல் டிரெக்டராகவோ போட்டிருந்திருந்தால் ஆளுமை உள்ள அப்பேற்பட்ட வைத்தியர்கள் இந்த இதுகளை எல்லாத்தையும் கவனமாக பார்த்து செய்திருக்கணும். ஆனால் இந்த ஏற்கனவே இருந்த RDHSும் ஏற்கனவே இருந்த பிடியும் அவர்கள் அவ்வளவு ஆளுமை இருந்திருப்பார்களா இருந்திருந்தால் நிச்சயமாக என்ன நடந்திருக்கும் என்றால் இவர்கள் அது எல்லாத்தையும் செய்து வச்சிருப்பாங்க. சுமன் பத்திரன்னு வந்தது 7-8 மாதம்தான். வந்த நாட்களில் இருந்து அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு அவர் முகம் கொடுக்குறார். அப்போ சும்மா டக்கண்டு வந்தோடனே எல்லாத்தையும் பிளான் பண்ணி எல்லாத்தையும் செய்யலை. அரசு மாறுது, அரசாங்கம், தேர்தல், இப்போ புதிய ஒரு அரசு வந்திருக்கு. அப்போ இப்படிப்பட்ட ஏகப்பட்ட பிரச்சனையில் அவருக்கு இதுகளுக்கெல்லாம் நேர காலம் கிடைச்சிருக்குமோ தெரியாது. இந்த எல்லா அமைச்சுக்களிலும் மாஸ்டர் பிளான் இருக்கணும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் மாஸ்டர் பிளான் இருக்கணும். அப்போ இந்த மாஸ்டர் பிளான் தான் திருப்பி அதை டெவலப் பண்ணி அந்த ஆஸ்பத்திரியாக இருக்கட்டும், ஈவன் பல்மேரா போர்டாக இருக்கட்டும், எதுக்கும் ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணணும். இதுக்கு மிகவும் ஆளுமை உள்ள ஆட்களை ஹயர் பண்ணலாம், அல்லது ஆளுமை உள்ள ப்ரைவேட் கம்பெனிஸ்கிட்ட கூட இந்த சப்ஜெக்டை கொடுத்து ஒரு பெர்ஃபெக்ட் ஒரு நல்ல ஒரு திட்டத்தை அவற்றிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அப்போ ஆளுமை உள்ள பல டாக்டர்ஸ் சேர்ந்து, மற்றது ஆளுமை உள்ள வேறு மினிஸ்ட்ரி உள்ள ஆட்கள் எல்லாம் சேர்ந்து தான் இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு பெரிய திட்டங்களை, மாஸ்டர் பிளான்களை உருவாக்கணும். ஆகவே நாங்கள் திடீரென பிடிகிட்ட கேட்டோன்னா அவருக்கு மாஸ்டர் பிளான் இல்லையன்றுட்டார். ஏன்னா உண்மையாகவே அவர்கிட்ட இல்லை அது. அப்போ அது காலாகாலமாக ஒரு நீண்ட காலமாக ஒரு மாஸ்டர் பிளான்டா 5-10 வருஷமாக இருக்கும். இப்படித்தான் இந்த ஆஸ்பத்திரி போக போகுது. இப்படி இப்படி காலாகாலத்துக்கு நாங்கள் இதை செய்ய போகிறோம். இப்போ யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியை பார்த்தால் அப்படி இல்லை. இன்றைக்கு சத்தியமூர்த்தி நினைச்சாருன்னா நாளைக்கு அந்த கட்டத்தை உடைக்க சொல்லி போடுவார். இப்போ உண்மையாகவே யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியில் மருந்துகள் வச்சிருக்கிறதுக்கு ஒரு கட்டடம் இல்லை.
ஏற்கனவே ஓபிடி என்று சுபாஷ் கோட்டலில் ஒரு இடம் ஒதுக்குனவை. அப்போ அந்த இடத்துல அந்த மருந்துகளுக்கு பொறுப்பாக, உள்ளக மருந்துகளுக்கு பொறுப்பாக இருக்க அரவிந்தன் சொல்லியிருக்கார், ஏன் இந்த 3 கோடி அங்கே செலவழிக்கிறீர்கள், அந்த 3 கோடியை கொண்டு வந்து இந்த கட்டடத்தை கட்டி தந்தீங்கள் என்றால் அதுக்குள்ள எலியல் இல்லாமல் நிற்குது, அப்போ மருந்துகள் ஒழுங்காக வச்சிருக்க முடியல, அப்போ நீங்கள் அந்த கட்டடத்தை கட்டி தந்தீங்கன்னா அதுக்கு ஏசி போட்டோம் ஏகப்பட்ட வேலைகள் இருக்குதான், அப்போ மருந்துகளை மிகவும் பாதுகாப்பாக வைக்கலாம், அது எங்களுக்கு தெரியும், நீர் முடிய வேலையை பாருன்னு சொல்லியிருக்கேன். அப்போ இது எல்லாம் என்னென்றால் இப்போ இந்த அர்ஜுனா மாதிரி தான், அதாவது ஒரு சகலரும் பேசி சகலரும் கலந்துரையாடி, இப்போ யாழ்ப்பாண ஆஸ்பத்திரி என்றால் ஏகப்பட்ட மருத்துவர்கள் இருக்கார். ஒவ்வொரு மருத்துவருக்கும் ஒவ்வொரு ஐடியா இருக்கும். பாருங்க, சரவணபவ சொல்கிறார் மகப்பேற்று வார்டு ஒன்று இல்லையண்டு. அப்போ இது இவ்வளவு பேருக்கும் தெரியலையே. அப்போ இதெல்லாம் ஒரு மாஸ்டர் பிளானில் உள்வாங்கப்பட வேண்டிய விஷயம் தானே. அப்போ ஹாஸ்பிட்டலுக்கும் அங்கே மாஸ்டர் பிளான் இல்லை.
இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் வாக்குவாதப்பட்ட போது தம்பிராஜா பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய சில தனிப்பட்ட விடயங்களையும் கூறி அவரை தாக்கி பேசியிருந்தார்.
வெளியே அனுப்புங்க தயவு செய்து. தயவு செய்து வெளியே அனுப்புங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஒரு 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 ஆக்களை பற்றி வெளியே போங்க தயவு செய்து.
இரவு பகலாக பொம்பளை பிள்ளை கொண்டு தெரியுங்க.
நான் ஒன்றை தான் கொண்டு இருக்கேன், நீங்க எத்தனை கொண்டு போய் வெளிநாட்டுல கொடுத்துறீங்கிறது எங்களுக்கு தான் தெரியும்.
உனக்கு தெரியும் அதுதானே சொந்த பொய்
கொஞ்சம்
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கும்.
அதுக்கான விளக்கத்தை நாம் கோரிய போது
இவர் தலைவரை தேசிய தலைவர் என்றார், கடவுள் என்றார். தேசிய தலைவர் என்ற போராட்டம் தமிழீழ தேசத்துக்கானது மட்டுமல்ல, சமூக விடுதலை, பெண்கள் விடுதலை, தமிழர் தேசத்தில் தமிழகத்தில் இருக்கின்ற பெண்கள் இரவு 12 மணிக்கு ஆபரணங்களோட நடுவீதியில் அச்சமின்றி நடந்து போகிற ஒரு சூழ்நிலையை அவர்களுடைய ஆட்சியில் உருவாக்கியிருந்தார்கள். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்த எங்கட மக்கள் எவ்வளவு கண்ணியமாக, கௌரவமாக, மரியாதையாக வாழ்ந்திருக்கிறார்கள். இவர் சொல்கிறார், தன்னோட திரிகிற பிள்ளை சம்பந்தமாக எழுதியிருக்கிறார். ஏகப்பட்ட தரவுகள், ஏகப்பட்ட விஷயங்கள், ஏகப்பட்ட நண்பர்கள் இவர் சம்பந்தமாக எனக்கு தகவல் தருகின்றார்கள். ஆனால் அவர்கள் அச்சப்படுகின்றார்கள். எங்கட சமுதாயத்தில் நாங்கள் கலை கலாச்சாரத்தோடு வாழுகின்ற ஒரு மக்கள் கூட்டம் தமிழினம். இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை ஒன்று கலாமாஸ்டர் ஹரிஹரன் மியூசிக் ஷோவில் வந்து கலாமாஸ்டர் வாய் தடுமாறியோ ஏதோ ஒரு பிளான் பண்ண, அது சம்பந்தமாக நான் ஒரு கருத்து கொடுத்து அதுக்கு எனக்கு உரன் இலங்கை முழுக்க ஒரு பிடிபிராந்து பிறப்பிக்கப்பட்ட தேடி இன்றைக்கு எனக்கு வெளிநாட்டு பயணம் தடை செய்யப்பட்டிருக்கின்றது.
என்ற எனக்கு வழக்கு ஒன்று போடப்பட்டிருக்கிறது. ஏன் நாங்கள் அது சம்பந்தமாக வெளியில் வந்தோம்? எங்களுடைய கலை கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட விடயத்தில் ஏதாவது தவறு நிகழமாயிருந்தால், தவறு நடக்குமாயிருந்தால் அது சம்பந்தமாக நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் பேசுவோம், கதைப்போம். ஆகவே அர்ஜுனா தங்கச்சி என்று சொல்கின்ற ஒரு பெண்ணை அடையாளம் காட்டுகின்றார், தங்கம் என்ற. அந்த தங்கத்தோட இரவு பகலாக தொடர்ச்சியாக இவர் பயணிக்கிறார். இது எல்லோர் மத்தியிலும் கேவலமாக, மிகவும் கௌரவ குறைவாக தமிழ் இனத்துக்கு இவர் சொல்லுகின்ற அந்த தெய்வம் தலைவருக்கு அபகீர்த்தி ஏற்படுத்த தக்க ஒரு விடயமாக என்ற கண்ணுக்கு தெரிஞ்சது. அதனால தான் நான் சொன்னேன், ஒவ்வொரு மனிதனுக்கும் முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்தவனாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், புத்திஸ்டாக இருக்கட்டும், தங்கச்சி என்றது அது ஒரு உயர்ந்த உன்னதமான உறவு. அப்பேற்பட்ட பேரை சொல்லி அசிங்கமாக தன் இச்சைகளை தீக்கிறதுக்கு அர்ஜுனா ஏற்கனவே ஒரு கல்யாணம் கட்டி அருணாசலம் ப்ரொஃபஸர்கிட்ட மேலே ரோட்டில் விட்டுட்டார். இன்னொரு சுபாஷினியை லிவிங் டுகெதராக வச்சுக்கார் ராஜகிரியாவில். அப்போ அவர் லிவிங் டுகெதராக ராஜகிரியாவில் சுபாஷினியோட தெரிஞ்சால் நான் ஒன்றும் பறைய மாட்டேன், பறையல அது வேணும். இது நீ ஒரு தங்கச்சி என்று சொல்லி 24 ஹவர்ஸும் அந்த பிள்ளையோட செய்ய ஏகப்பட்ட தகவல்கள் காது நிரம்ப வந்திருக்கு. அப்போ நான் அதை துணிச்சலாக வெளியில் சொன்னேன்.
தொடர்ச்சியாக இரண்டு மாவட்டங்களினுடைய அபிவிருத்தி குழு கூட்டங்கள் இடம்பெற்று முடிந்திருக்கின்றன. யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம், அதே போல kilinochchi மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம். இந்த இரண்டிலுமே பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா மக்களினுடைய பிரச்சனைகளுக்கான பல்வேறு விடயங்களை அங்கே கேள்விகளாக முன்வைத்திருந்தார். முன்னெடுக்கப்பட வேண்டிய மக்களுக்கான அபிவிருத்தி திட்டங்களினுடைய குறைகள் தொடர்பாக அவர் சுட்டிக்காட்டி அங்கிருந்த அரசு அதிகாரிகளையும் நிர்வாகிகளையும் கேள்வி கேட்டிருந்தார். இது தொடர்பாக பல்வேறு கருத்துக்கள், சர்ச்சைகள் இன்னமும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. இந்த நிலையில் இறுதியாக இடம்பெற்ற கூட்டத்தில் வாக்குப்பட்டிருந்த அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பினுடைய தலைவர் தம்பிராஜாவிடம் நாங்கள் விளக்கங்களை கேட்டிருந்தோம். இந்த விடயம் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கின்றோம். கீழே இருக்கக்கூடிய கொமெண்ட் பகுதியில் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டுக் கொள்ளலாம். நன்றி நேர்களே, தொடர்ந்தும் இது போன்ற செய்திகளுக்காக சமூகத்தோடு இணைந்திருங்கள். மற்றும் ஒரு செய்தி தொகுப்பில் சந்திக்கலாம்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.